கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம மதுமிதா வந்து அப்படியே இலையில வந்து நிறையா வந்து ஒளிச்சு வச்சுருக்காங்க. கௌதமோட இலையில அப்படியே வந்து எடுக்க எடுக்க முட்டை இது அதுன்னு என்னென்ன சாப்பிட்றாரோ அது எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒளிஞ்சிருக்கு. என்னடா என் இலையில எதுவுமே இல்லை, எல்லாரும் சாப்பாட்டுக்குள்ளே வந்து முட்டையை ஒளிச்சு வைப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் என்னென்னலாம் வச்சுருக்காங்களோ அது எல்லாமே உன் இலைக்குள்ளே சாப்பாட்டுக்குள்ளே இருக்கேடா, என் இலையில ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தான் சாப்பாடு வந்து சிஸ்டர் வந்து அதிகமாக வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. உன் இலையை பார்த்து சாப்பிட வேண்டியது தானே, இங்கே என்னடா இருக்குது, எதுவுமே பத்தாதுடா நண்பா, எனக்கு கொஞ்சம் தானே இருக்குது, கேட்டு வாங்கித்தாடா. அதெல்லாம் கேட்கக்கூடாதுடா, அவங்களா வச்சதான் நம்ம சாப்பிட்ணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது சாப்பிட்டுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. நீ சாப்பிட்ற இங்கே அரை முட்டையும் கா முட்டையும் தானே இருக்குங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க சந்தோஷ். சீக்கிரம் சாப்பிட முடியுங்க, மாயா பண்ண ஸ்வீட்டை வந்து வைக்க வேணாமா அப்படின்னு சொல்லி அழகாக பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஜீவா. என்னது ஸ்வீட்டெல்லாம் பண்ண தெரியுமா மாயாவுக்கு, எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கௌதம் வந்து கேட்குறாங்க. அண்ணா என்னண்ணா நினச்சிட்ட, எனக்கு எல்லாமே தெரியுண்ணே, நான் வந்து சூப்பராக வந்து சமைப்பேன், உனக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தூக்கோட காட்டுறாங்க. இந்த தூக்கம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, அப்பா தெரியலையா மேலே மேலே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மேல் வீட்டு தூக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆமாம்மா எனக்கு தூக்கம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாயா தூக்க கூட மாற்ற மாட்டியா, அதெல்லாம் வச்சு கண்டுபிடிப்பாங்கன்னு எனக்கு என்னடா தெரியும், கனவா கண்டேன், ஸ்வீட் நல்லா இருக்கா இல்லையான்னு சாப்பிட்டு பார்த்தல சூப்பராக இருக்குன்னு சொன்னல, தூக்க வச்சு இப்போ தேவையில்லாம நீ மாட்டிக்கிற பாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, சரி சரி புரியுது புரியுது அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரேணுகா வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி சபையில் வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. இதை பார்த்தா மாடி வீட்டு தூக்கு மாதிரி இருக்கே. ஆமாம், ஒரு வீட்டில் ஒரு தூக்கு ஒரே மாதிரி இருந்தால் இன்னொரு தூக்கு அதே தூக்கு என்ன மேலேருந்து கயிறை கட்டி கீழேயா இறக்கணும், மாயா கஷ்டப்பட்டு சமைச்சதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு, இதுக்கு தான் பால்கனியில் ரொம்ப நேரம் நின்னியா மாயா, சரி சரி நான் எதுவும் உண்மையை எதுவும் சொல்லலைல்ல அப்படின்னு சொல்லும்போது, சொல்லவா சொல்லவான்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்களேங்கிற மாதிரி காமெடியாக சிரிச்சமாமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் ஸ்வீட் வைக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார்டன் ஸ்பேஸில் வந்து எல்லாரும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்தது என்ன பிளானு தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசும்போது, முதல்ல வெத்தலை பாக்கை வந்து மடித்து வந்து கொடுப்போம், இதில் ஒரு சின்னதாக போட்டி வச்சுக்கலாம். என்ன அத்தை சொல்கிறீங்க, இதில் என்ன போட்டி, நீங்கள் வந்து வெத்தலையை வந்து மடித்து சாப்பிடக்கூடாது, மதுமிதா தான் கொடுக்கணும், மாயா வந்து ஜீவாவுக்கு வந்து கொடுக்கணும். இது மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கும்போது யார் நாக்கு அதிகமாக சவந்திருக்கோ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தானே பேர் தானே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு வெத்தலைக்கு, அவங்க தான் வந்து ரொம்ப அன்பாக பாசமாக நடந்துக்கிறாங்கன்னு அர்த்தம். நானே அப்படியே வந்து சுத்தமாக வந்து நம்ம மாயா வந்து பார்த்துட்டு அப்படியே வெத்தலை சுண்ணாம்பு இதெல்லாம் வச்சு ஜீவா கொடுக்குறாங்க. ஜீவா வந்து அப்படியே மாயாவுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கௌதம் வந்து வாயில் வந்து வெத்தலையை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க மதுமிதா வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு. ஆனால் இவர் வந்து மதுமிதா கொடுக்கும்போது கையால் அப்படியே வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எதுவும் இருக்கா, சுத்தமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. என்ன நண்பா பண்ணுற, இந்த சைஸ் எதுவும் மெஷர்மெண்ட் பண்ணுறியா? வெத்தலையில் யாரும் சைஸை வந்து மெஷர் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லும்போது நல்லா இருக்கான்னு பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லி தண்ணியில் வந்து லைட்டாக முக்கி அப்படியே உதறாங்க. கொஞ்சம் விட்டால் துவச்சி அயன் பண்ணி இஸ்திரி பண்ணி தான் கொடுப்போப்புல இருக்கேன் மதுமிதாக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து அப்படியே சொன்னாமலாம் வச்சு கொடுத்துட்றாங்க. சூப்பராக இருக்குது, இவர் எப்போதும் வந்து இப்படி தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து சொல்கிறாங்க. என்னடா இது போட்டியில் வந்து சுவாரஸ்யமே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் மாயா ஓ நாக்க காட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து நாக்கு ஃபுல்லாக வந்து செக்கச்சவேன்னு இருக்குது அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பையன் அவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கானா, ஓகே ஓகேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜீவாவோட நாக்கு வந்து பார்த்தா சவக்கவே இல்லை. நீ வந்து என் மேலே அன்பு பாசம் வைக்கலையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜீவா வந்து சண்டைக்குன்னு வராங்க. டேய் இது நார்மலான விஷயம்டா, இதுக்கு போய் இப்படியெல்லாம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது மதுமிதாவுக்கு அதே மாதிரி தான் வந்து நாக்கு வந்து சரியாக சவக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. சரி விடுங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, வெத்தலை சாப்பிட்டா என்ன சவக்குமா என்ன அப்படின்னு சொல்லி காமெடியாக பேசிகிட்டு இருக்கிறப்ப இப்போ இன்னொரு போட்டி வச்சுக்கலாம். யாரோட மனசில் யார் இருக்கா அது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலாமா? என்ன சொல்கிற? என் மனசில் ஜீவா தான் இருக்கான், ஜீவா மனசில் நான் தான் இருக்கேன், இதில் என்ன போட்டி? அனி அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவங்கவுங்க மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டு இப்போ நான் கேள்வி கேட்க போகிறேன். மாயாக்கு என்ன கலர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஜீவா கிட்ட நம்ம அதித்தி. அப்படியா, மாயாவுக்கு வந்து பிடிச்ச கலர் வந்து பிங்க்கு அப்படின்னு நம்ம மதுமிதா கிட்ட வந்து சொல்கிறாங்க நம்ம கௌதம். அப்படியா, பிங்க் கலர் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் சூப்பராக வந்து கை தட்டுறாங்க. பரவாயில்லடா, பொண்டாட்டிக்கு பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்க. சரி, உன் ஒய்ஃபுக்கு என்ன சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்? அது சாப்பாடாக இருக்கலாம், ஸ்வீட்டாக இருக்கலாம், சம்திங் எது வேணான்னு இருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம ஜீவா. அப்பன்னு பார்த்து கௌதம் வந்து காதல் வந்து சொல்கிறாங்க மதுமிதா காதில் ஐஸ்கிரீம் தான் ரொம்ப பிடிக்கும், ஐஸ்கிரீம் தான் ரொம்பவே பிடிக்கும்னு நம்ம ஜீவாவும் கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. ஏய் jolly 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 super super சூப்பராக வந்து கண்டுபிடிச்சிட்ட ஜீவா, எப்படி என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கு, இத்தனை வருஷம் லவ் பண்ணியிருக்கோம், இது கூட தெரியாட்டா எப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி மதுமிதா நீ மாப்பிள்ளையை பற்றி சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிச்சயம் இதுக்கான பதில் யாராலையும் யூகிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அண்ணனுக்கு பொடி இட்லி தான் பிடிக்குங்கிற மாதிரி மதுமிதா வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே வந்து மாயா வந்து சத்தமாக வந்து சொல்லிடுறாங்க. எங்கள் அண்ணனை பற்றி எனக்கு தெரியாதா? வாவ், கரெக்டாக தான் சொல்லியிருக்க, ஆனால் அதுக்கும் மேலே எனக்கு ஒரு பிடிச்ச சாப்பாடு இருக்குது, அது யாராலையும் யூகிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது உப்புமாங்கிற மாதிரி பேசிடுறாங்க. நம்ம மதுமிதா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது நம்ம கௌதமுக்கு. எப்படி நீ கரெக்டாக கண்டுபிடிச்ச? செஃப் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேங்க உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு. அப்படியா, யாருக்கும் உப்புமா பெருசாக பிடிக்காதுன்னு நினச்சேன், ஆனால் உங்களுக்கு உப்புமா தான் பிடிக்குமா மாப்பிள்ள, இன்னைக்கு நைட்டே வந்து சூப்பராக செஞ்சு அசத்திர வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்குன்னு எல்லாருக்கும் உப்புமா கொடுத்துறாதீங்க, கொஞ்சம் விதவிதமாக சமைங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து சந்தோஷம் வந்து பேசுகிறாங்க. இதில் என்ன இருக்குது, அவருக்கு பிடிச்ச கலர் வந்து ப்ளூ கலரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு யாரை தெரியுமா ரொம்பவே பிடிக்கும் சிங்கர்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. நீங்கள் பாத்ரூமில் வந்து அவர் சாங் தானே பாடிக்கிட்டே இருப்பீங்க. ஆமாம், இவன் வந்து சூப்பராக வந்து சாங் வந்து பாடிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி சந்தோஷம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி மாப்பிள்ள, என் பொண்ணு உங்களை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து என் பொண்ணை பற்றி சொல்கிறீங்களான்னு ரேணுகா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி மஞ்சள் கலர் பிடிக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எதுவுமே தெரியாது என்னை பற்றி, இவரை அசிங்கப்படுத்துறது நல்லா இருக்காது, கிண்டலுக்கு சிரித்தா கூட எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா, அப்படியே விடுங்களேன் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசி அப்படியே விட்டுறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க நம்ம கௌதம். மதுமிதாவை தனியாக கூட்டிகிட்டு வராங்க. என்னை பற்றி எப்படிங்க உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, கல்யாணம்னா என்ன, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எவ்வளோ நல்லா புரிஞ்சுக்கிறோங்கிற விஷயம் தானே, அதனால் உங்களை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு டைம் ஸ்பேஸ் நிறையா இருந்ததுனால நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி பேசும்போது எப்படிங்க நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூமில் தான் இருக்கோம், அப்படி இருக்கும்போது உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு நான் வந்து யோசிக்கவே இல்லையே, மன்னிச்சிருங்க சாரிங்கிற மாதிரி சொல்லும்போது ஏங்க இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க, உங்கள் தங்கச்சிக்கு என்ன பிடிக்கும்னு ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கீங்க, உங்கள் அம்மா அப்புறம் அஸ்வினிக்குன்னு ரோகுலுக்குன்னு எல்லாருக்கும் என்னென்ன பிடிக்கும்னு தெரியும்ல, இப்போ அந்த லிஸ்ட்டில் வந்து நான் தானே நம்பர் ஒனில் ஃப்யூச்சரில் வந்து வரப்போகிறேன், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உங்களுக்கு எல்லாமே வந்து லேட்டாக புரிய போகுது, அவ்வளோதானாங்க, நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கல, கொஞ்சம் லேட் ஆகுது, எனக்கு சீக்கிரமாக வந்திருக்கு, அதை விட்டுட்டு நீங்கள் இதை குத்தம் அது என்னால் முடியலன்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது உங்களை பற்றி கூடிய சீக்கிரம் வந்து நான் புரிஞ்சுக்கிறேன், அடுத்த வாட்டி வந்து பத்துக்கு பத்து மார்க் வந்து நான் எடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கௌதம் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி மதுமிதா பேசும்போது நான் உங்களை பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்கலங்கிற விஷயத்த வந்து உங்கள் மனசுக்கு வந்து கஷ்டமாகலையா அப்படின்னு நம்ம கௌதம் கேட்கும்போது, இல்லைங்க நம்ம ரெண்டு பேரும் ஆரம்பத்துலேருந்து என்ன சொன்னோம், ஃப்ரெண்ட்ஸாக தானே வந்து இருக்கோம்னு சொல்லியிருக்கோம், அப்படி இருக்கும்போது ஒருத்தரோட மனசுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு இன்னொருத்தருக்கு தெரியாது, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே வந்து என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு தெரியாது, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் பரவாயில்லைங்க எந்த பிரச்சனையும் இல்லை விடலாமே அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து டுமில் டமாலுங்கிற மாதிரி சத்தம் வந்து கேட்குது. கௌதமுக்கு பக்கத்தில் என்ன ஏதுன்னு பார்த்தா கிரண் தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. கிரணை வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. கிரண் வந்து சந்தோஷமாக வந்து அப்படியே சிரிச்ச முகமாக வந்து வராங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி சுவாரஸ்யமாக நடக்க போகுதுன்னு.